Trichy Navalur Kuttapattu பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இஸ்லாமிடம் கேட்கலாம். இஸ்லாம், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
திருச்சி மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டு பகுதியில் இன்று காலை 8 மணி முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த ஆண்டிற்கான திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி மாட்டுப் பொங்கல் அன்று சூரியூரில் வந்து தொடங்கிடுச்சு. அதனைத் தொடர்ந்து காணும் பொங்கல் அன்று மணப்பாறை பகுதியில் ஒரு ஜல்லிக்கட்டு நடைபெற்றுச்சு. அந்த வகையில தை 5ஆம் நாளான இன்று நவலூர் குட்டப்பட்டு பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த போட்டியில வந்து கலந்து கொள்வதற்காக 700 காளைகளும் அதே போல 500 மாடுபிடி வீரர்களும் வந்து பங்கேற்க வந்து இருப்பதாக வந்து தகவல் வந்து இருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் வந்து ஏற்கனவே வந்து செய்யப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் வந்து செய்யப்பட்டு அந்த ஜல்லிக்கட்டு போட்டி வந்து தொடங்கி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில திருச்சி மட்டுமல்லாது திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான காளைகள் வந்து பங்கேற்கின்றன. அதே போல மாடுபிடி வீரர்களும் வந்து கலந்து கொண்டு மாடுகளை வந்து பிடித்து வராங்க. இந்த காலை வந்து சரியா 8 மணிக்கு அந்த போட்டி வந்து தொடங்கிச்சு. தொடர்ச்சியாக வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றுட்டு வருது. இது ஒவ்வொரு சுற்றிலும் போது நன்றாக மாடு பிடிக்கக்கூடிய வீரர்களுக்கும் அதே போல சிறப்பாக விளையாடக்கூடிய காளைகளுக்கும் வந்து அவ்வப்போது வந்து பரிசு பொருட்களும் வந்து வழங்கப்பட்டு இருக்கு. குளிர்சாதன பெட்டி, தங்க காசு, வெள்ளி காசு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வந்து அவ்வப்போது வந்து வழங்கப்பட்டு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து காணுவதற்கு திருச்சி மக்கள் வந்து ஏராளமானோர் வந்து அந்த பகுதியில வந்து குவிந்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
மாட்டுக்காரர் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்றது?
அடுத்த மாடுப்பா, அடுத்த மாட்டை உள்ளாடு, அடுத்த மாட்டை உள்ளாடு.
மாட்டுக்கார் மாட்டோட அடுத்த மாடு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆனந்த் அவர்களுக்கு சார்பாக வந்த மாடு புழுதேரி முருகன் மாடு. புழுதேரி முருகன் மாடு.
காத்தா புள்ள வழங்க ஒரு அண்டாப்பா. லால்குடி காத்தா புள்ள வழங்க ஒரு அண்டாப்பா. லால்குடி காத்தா புள்ள வழங்க ஒரு அண்டாப்பா. புடி, ஒரு ஆளு புடி. மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போப்பா. ஆமா
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துனுங்கப்பா. மாடு ரிட்டர்ன்.
எப்பா மாடு ரெண்டே ஓட்டுங்க. நவலூர் கூட்டப்பட்டு
எப்ப மாடு மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
கலப்பை பாய்ஸ் மாடுப்பா உள்ள இருக்காரு.
என்னப்பா மாடு மாட்டை பிடிச்சிப்பா.
டாக்டர் உதயகுமார் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா உள்ள இருக்க மாட்டுக்க. நவலூர் கூட்டப்பட்டு புழல் கப்பல் பாய்ஸ் மாடுப்பா. கலப்பை பாய்ஸ், கலப்பை பாய்ஸ் மாடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றாப்பா, வீரர் வெற்றி பெற்றா. வாழ்த்துக்கள் பாப்பா.
பாப்பா 45 நம்பர் வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுப்பா. டாக்டர் உதயகுமார் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா போன மாட்டுக்கு அண்டா போட்டுருங்க.
எப்ப அன்பு நகர் ஆனந்த சார்பா வந்த மாடு மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் அரவிந்த் மாடுப்பா. அரவிந்த் மாடு பாண்டியன்.
குட்டப்பட்ட சாமி கண்ணு வழங்க ஒரு அண்டாப்பா. குட்டப்பட்ட சாமி கண்ணு வழங்க ஒரு அண்டா.
விராலிமலை வக்கீல் பாரதாஜ் மாடு. நவலூர் குட்டப்பட்டி நர்மன் ராஜ் வந்த மாடு. நர்மன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.